Dharmapuri, Salem, Krishnagiri ஆகிய மூன்று மாவட்டங்களில் நடைபெற்று வரும் அரசு நலத்திட்டங்களை துவக்கி வைப்பதற்காக மார்ச் பதினோராம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தருமபுரி வருகை தரவுள்ளார். இதற்கான ஏற்பாடுகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் முன்னாள் அமைச்சரும் மாவட்ட செயலாளருமான பி.பழனியப்பன் தலைமையில் கடத்தூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் ஒன்றிய, பேரூர் திமுக நிர்வாகிகள் என நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்றனர்.
மாவட்டத்திற்கு அரசு விழாவாக நடத்த வேண்டும் என்று சொல்லி நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் வருவதாக ஒரு உத்தரவு அங்கே நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் மூலமாக நமக்கு தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் அந்த கருத்துக்கள் எல்லாம் எடுத்து சொல்லி இந்த ஃபங்க்ஷன், இந்த விழா, இந்த அரசு விழா எப்படி நடத்துவது என்று அவர்கள் இருவரும் பேசி மாவட்ட காவல்துறை அதிகாரி அதே போல சில முக்கியமான அதிகாரிகள் எல்லாம் வைத்து பேசி அங்கே பேசி முடிவெடுக்கப்பட்டது. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் உடனடியாக நீங்கள் ஒவ்வொரு ஒன்றியமாக சென்று ஒன்றிய கூட்டத்தை போட்டு இதுக்கான சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று சொன்னார். இருந்தாலும் நானும் கிழக்கு மாவட்ட செயலாளர் அவர்கள் தான் நேரம் ஒரு ஒன்றிய கூட்டம் நடத்தினால் சில பிரச்சனைகளும் பேசுவார்கள். ஆகவே அதற்கு நேரம் சரியாக வராது, அதுக்கு மூன்று நாள் ஆகும் என்று சொன்ன பொழுது உடனடியாக அவர் சரி, அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு தொகுதி அளவிலாத ஒரு கூட்டம் போட்டு ஏற்பாடு செய்ய வேண்டும், எழுச்சியாக இருக்க வேண்டும், பாராளுமன்ற தேர்தல் அறிவிப்பு வர இருக்கிறது, ஆகவே அந்த வர இருக்கிறது ஒட்டி நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் தருமபுரிக்கு வருகிற போது அது ஒரு சிறப்பான ஒரு எழுச்சி விழாவாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அதற்கான சிறப்பான ஏற்பாடுகள் எல்லாம் செய்து வருகிறார்கள். அவர் காரிலே போகிற பயணிக்கிற போது கூட உடனே பந்தல் போடுவது எப்படி, கொடி வாங்குவது எப்படி, பேனர் அடிப்பது எப்படி, ஸ்டிக்கர் அடிப்பது எப்படி, இது போன்ற பல விவாதங்களை எங்கள் இருவரோடும் பேசி பேசி அதற்கான நடவடிக்கைகள் எல்லாம் அவர் எடுத்தார்கள். அந்த அளவிற்கு இது பாராளுமன்ற தேர்தல் என்பதால் நம்முடைய மாவட்டத்திற்கு மட்டுமல்ல, சேலம் மாவட்டத்திலே இருக்கக்கூடிய அரசு நலத்திட்டங்களும் இதிலே வழங்கப்படுகிறது. பக்கத்திலே இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே இருக்கக்கூடியவர்களுக்கும் அரசு நலத்திட்டங்கள் வருகிறது. ஆக மூன்று மாவட்டத்தையும் ஒன்றிணைத்து தருமபுரி மாவட்டத்தில் அரசு கலை கல்லூரியில் அந்த விழா காலை சிறப்பான முறையில் நடைபெறுவதற்காக இந்த விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு காலையிலே பந்தல் சிவா வந்துட்டார். பந்தல் போடுறது காரிமங்கலத்தில் போட்டார் இல்லை, அவர் இங்கே வந்து பந்தல் போடுவதற்கான அனைத்து ஆயத்த பணி நடந்தது. போஸ்டர் அடிப்பதற்கான ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கிறது. ஆக தருமபுரி மாவட்டம் ரெண்டும் சேர்ந்து ஒருங்கிணைந்து தான் இந்த போஸ்டர் அடிக்கிறதா இருந்தாலும் சரி நாம் பண்ண வேண்டியதான இருக்கு. சரி, நம்முடைய முதலமைச்சர் வராங்க, நம்ம கழகத் தலைவர் வராங்க, நாம் செய்ய வேண்டிய ஏற்பாடுகள் என்று மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சில குறிப்புகளை எல்லாம் சொல்லிவிட்டு போயிருக்கிறார். அந்த குறிப்புகளை எல்லாம் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் சில முக்கியமான நிர்வாகிகளை வரவழைத்து இங்கே நாம் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம். நம்முடைய அமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருப்பது போஸ்டர். இவ்வளவு நாள் நாம் ஒரு தொகுதிக்கு ஒரு ஆயிரம் போஸ்டர் அடித்து கொடுத்தோம். ஆனால் அமைச்சர் எதிர்பார்ப்பது ஒரு ஊராட்சி என்று சொன்னால் எல்லாம் அந்த ஊராட்சிக்கு உட்பட்ட அத்தனை குக்கிராமங்களிலும் நம்முடைய போஸ்டர் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஒரு பேரூராட்சி என்று சொன்னால் பேரூராட்சியிலே பதினைந்து வார்டு என்று சொன்னால் பதினைந்து வார்டுகளிலும் இந்த போஸ்டர் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதிலே உதய சூரியன் சின்னத்தை போட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே எல்லா கிராமங்களுக்கும் முதலமைச்சர் கழக தளபதியார் அவர்கள் இங்கே வருகிறார்கள் என்பதை அனைத்து மக்களுக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நடவடிக்கை என்று அவர் சொல்லியிருக்கிறார். அவர் ஒரு சில நேரத்தில் தமாசாவும் சொன்னார், எந்தெந்த ஊரில் போஸ்ட் ஒட்டலையோ எந்தெந்த ஊர்ல நான் பார்ப்பேன், ஆள் வச்சு சீடு வச்சு பார்ப்பேன்னு கூட சொல்லியிருக்கிறார்.